ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நிறைய அடினியம் நம்மக்கிட்ட வந்து பூத்துருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி கலர்ஸு, ரெட் கலர்லேயே நிறைய வெரைட்டிஸ் பூத்துருக்கு. அது என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டு மூணு சர்ப்ரைஸ் இருக்குது, அதுவும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற அடினியம் பார்த்திங்கன்னா, இது வந்து அடினியம் அரபிக்கம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிளான்ட்டு நல்லா மரம் மாதிரி இருக்கும். அதில் வந்து பூ விட்டுருக்கு. பூவோடு அங்கே பாருங்கள் சீட் பாடு, எவ்வளோ ஹெல்த்தி சீட் பாடு பாருங்கள். மாட்டுக்கொம்பு மாதிரி ரெண்டு சீட் பாடு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெட் சுவாசிக்கம், ரெட் சுவாசிக்கம் பஞ்சமே இல்லாமல் பூக்குது பாருங்கள். மொட்டும் அவ்வளோ மொட்டு வைக்குது. பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். அப்புறம் அக்கிரா, அக்கிரா நல்லா பூ கொடுத்து முடிய போகுது. இன்னும் ஒரு மொட்டு இருக்குது, ஒரு பூ இருக்குது. அப்புறம் இந்த ஒரு வெரைட்டி இது பாருங்க. இது ரெண்டு மூணு தடவை வந்து இந்த மாதிரி எனக்கு மலராமையே இப்படி காஞ்சி காஞ்சி போயிடுது. இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்லுங்கள். இது ஏன் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. ஆனால் ரெண்டு தடவை இந்த மாதிரி தான் ஆயிருக்கு. மலராமே இந்த மாதிரி காஞ்சி போயிடுது, இல்லைன்னா கருகி போயிடுது. அப்புறம் பக்கத்தில் இருக்க இது பார்த்திங்கன்னா, இதுவும் இந்த அடினியம் அரபிக்கம் சொல்லுவாங்கள்ல, அதில் உள்ள இன்னொரு வெரைட்டி. ரெண்டுக்குமே வந்து லீஃப் டிஃப்ரென்ஸ் இருக்கும், பூக்கள்லையுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் லைட் பிங்காக இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் டார்க் பிங்காக இருக்கும். அப்புறம் இந்த எல்லோ பியூட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லோ. இது நல்லா பூத்து ஒரு எட்டு நாள் கிட்ட ஆக போகிறதுனால அவ்வளோ வெள்ளையாக மாறிடுச்சு. அப்புறம் இது ஒரு ரெட் வெரைட்டி. இது வந்து ரெட் கலர்னு சொல்ல முடியாது, இதோட கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். மல்டி பெட்டல் சூப்பர் ஒரு ரெட் வெரைட்டி, நல்ல பெரிய பூவாக பூக்குது. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா சக்கர்லேருந்து இந்த பூ விட்டுருக்கு. ஆனால் இதை வந்து கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த கிராஃப்ட் போர்ஷனில் உள்ள பூ வந்து மலரும். இன்னும் இதில் மொட்டு பிடிக்கலை. இந்த மாதிரி வளர விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பாக கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். அப்புறம் நம்மளோட ரெட் சுவாசிக்கம் எப்படி செடி ஃபுல்லாக பூவாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த வெரைட்டி இது பாருங்கள், அப்படியே சாஞ்சு போய் இருக்குது. சூப்பர் வெரைட்டி இது. இது பூத்து ரெண்டு மூணு நாள் ஆகுது, இன்னுமே மொட்டு விரியாமல் இருக்குது பாருங்கள்.
ரெண்டுமே நீளமான காம்பாக இருக்குது. ரெண்டையுமே வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். அப்புறம் இது வந்து ஒரு ஒயிட் வெரைட்டி, மொட்டு இன்னும் மலராமல் இருக்குது. அப்புறம் இந்த பெரிய பிளான்ட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய பிளான்ட்டு. பூ பாருங்கள் எவ்வளோ கீழே இருந்து பூத்துருக்குன்னு, செம்மையாக பூத்துருக்கு. பூ நிறைய பூக்குது. டார்க் ரெட்டு, அதில் வந்து ஒரு மாதிரி நல்ல மெரூன் கலரில் வரும். அது இருக்க இருக்க இந்த மாதிரி கொஞ்சம் லைட் கலராக மாறிடுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கேயே இவ்வளோ பூ, எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே பூ. இது எல்லாமே ஒரே பிளான்ட்டு தான். அப்புறம் பக்கத்தில் இருக்க இந்த பிங்க் கலர் வெரைட்டி, இதுவுமே வந்து சக்கரில் இருந்து தான் பூத்துருக்கு. இதோட ஒரிஜினல் பூ வந்து இங்கே இருக்குது பாருங்கள். கிராஃப்ட் போர்ஷன் ரோஜா பூ மாதிரியே இருக்கும், இப்போ காஞ்சு போயிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த பூமி பார்த்த பூவு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பெரிய பூ அந்த பக்கமாக திரும்பி இருக்குது. அப்புறம் நம்மளோட இந்த ஒரு ரெட் கலர் வெரைட்டி, இதோட பேர் வந்து சாண்டா கிளாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுவும் சாண்டா கிளாஸும் ஒன்றான்னு சொல்லி நான் தமிழச்சி கார்டன் சோஃபியா கடை கேட்டிருந்தேன். ரெண்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதனால் அதுவாக இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும், சாண்டா கிளாஸ் மாதிரியே இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது நம்மளோட பிங்க் சுவாசிக்கம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிங்க் சுவாசிக்கம்லேயே நம்மக்கிட்ட ரெண்டு பிளான்ட் இருக்குது. ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கேன், இந்த கீழே ஒன்று இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ பெரிய பூ, செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சுவாசிக்கம். அப்புறம் இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடினியம்னு சொல்லி என்கிட்ட அறிமுகமான முதல் பிளான்ட் இது. அப்புறம் இங்கே பாருங்கள் ஒயிட் சுவாசிக்கம், சுவாசிக்கம் இல்லை சாரி, இது ஒயிட் சுவாசிக்கம் இல்லை, இந்த பிளான்ட்டு எவ்வளோ பெரிய பூ பாருங்கள், நல்ல பியோர் ஒயிட்டு. அப்புறம் இது ஒரு அடினியம், இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்புறம் இங்கே உள்ள ஒரு ரெட் கலர் வெரைட்டி, இது வந்து எப்போ வந்தாலும் இந்த மாதிரி கொச்சா முச்சான் தான் வருது. ஆனால் அழகான பூவு, ஒரு மாதிரி ரெண்டு ஸ்டேஜாக வரும். ஒரு ஒரு லேயர் இவ்வளோ கீழே தள்ளி வரும், அடுத்த லேயர் வந்து கொஞ்சம் மேலே வரும், அந்த மாதிரி வரும். அழகான பூ, நல்ல பெரிய பிளான்ட்டு. அப்புறம் இங்கே உள்ள இன்னொரு அடினியம்.
சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள், இது ஒரு சர்ப்ரைஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி கலர் சங்குப்பூ இருக்குல்ல, லாவெண்டர் கலர், அதோட சங்குப்பூ. சோஃபியாக்கா தமிழச்சி கார்டன் வந்து எனக்கு அஞ்சு சீடு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அஞ்சுமே ஜெர்மினேட் ஆகிருக்கு பாருங்கள். அஞ்சுமே வந்து நல்லா அழகாக முளைச்சி வந்திருக்கு. அஞ்சு சீடுமே. இதுதான் கடைசி சீடு. எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்கள். இது எல்லாத்தையும் பத்திரமா வளர்க்கணும். இது ஒரு சர்ப்ரைஸு. அடுத்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இது வந்து ஒரு மரம். என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா புங்க மரம். நான் வந்து என் பையனை வந்து பார்க்குக்கு விளையாட கூப்பிட்டு போவேன். அந்த பார்க்கில் வந்து நிறைய புங்க மரம் சீடு வந்து கீழே கீழே விழுந்து கிடந்துச்சு. சரி நம்ம ஒன்று எடுத்துகிட்டு வந்து வச்சு பார்ப்போம் முளைக்குதா என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு வச்சு பார்த்தா அந்த புங்க மரம் வந்து அவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்க. அந்த புங்க மரம் விதை எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக இதை நான் வந்து தூக்கி போட மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை வளர்த்து வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் இதை கண்டிப்பாக ஊண்டி வைக்கணும். அதுதான் என்னோடய ஆசை. அப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க்கு அடுக்கு சம்மங்கி மொட்டு விட்டுருக்கு பாருங்க. இந்த சீசனுக்கான மொட்டு இது. போன வருஷம் இது வந்து அவ்வளோ அழகாக பூத்து எட்டு மதர் பல்பு நான் சேலுக்கு கொடுத்தேன். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எட்டு மதர் பல்பு. ஒரு மதர் பல்பு கூட நான் வச்சுக்கல. இது நான் வச்சது வந்து பேபி வளர்ந்து எவ்வளோ அழகாக மொட்டு விட்டுருக்கு பாருங்க. பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம் தாங்கலை. எப்படா பூக்கும், நான் வீடியோ எடுத்து போடலான்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மற்ற பேபிஸும் உள்ளே குட்டி குட்டியாக வளர்ந்துட்டுருக்குங்க பாருங்க. எவ்வளோ வளர்ந்துட்டுருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக பூ பூக்கவும் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் நம்மளோட அமர் லில்லியோட மொட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல கனமான மொட்டு, இவ்வளோ பெரிய மொட்டு பாருங்கள். இதோட அப்டேட்டும் கண்டிப்பாக கொடுக்குறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா காடு மாதிரி தளதளன்னு வளர்ந்துருக்கா சக்கரவள்ளி கிழங்கோட கொடி. ஈடன் கார்டன் சொல்லிட்டு ஒரு கார்டன் சேனல், கார்டனிங் பற்றி பார்க்குறவங்களுக்கு அவங்கள கண்டிப்பாக தெரியாமல் இருக்காது. அவங்க ஒரு ரெசிபி போட்டிருந்தாங்க. ரெசிபியாக போடலான்னு சொல்லியிருந்தாங்க. சக்கரவள்ளி கிழங்கு கீரையில் வந்து பருப்பு கூட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இன்றைக்கி நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி பறித்து இதை வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். துவரம் பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறேன். நம்மளோட table rose twenty colour combo அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. பொதுவாக மாடி தோட்டம் இல்லை தோட்டம் கார்டன் அப்படி வச்சுருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஆசை இருக்கும், நம்ம மாடியிலையும் ஒரு பழம் வரணும், ஒரு காய் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அது வந்து ரொம்ப பெரிய ஆசை. ஃபைனல் டச்சாக ஒரு சர்ப்ரைஸு நான் காட்ட போகிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா நம்ம மாடியில் என்ன வளர்ந்துருக்குன்னு? தர்பூசணி நம்ம சாப்பிட்டு போட்ட விதைய ஊண்டி வச்சோம்.
நானும் என் பையனும் சேர்ந்து தான் ஊண்டி வச்சோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தர்பூசணி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் ஊரில் இதை தண்ணி பழம் தான் சொல்லுவோம், தர்பூசணிலாம் அவ்வளோக்கா சொல்ல மாட்டோம். இது வந்து தண்ணி பழம், நம்ம மாடியில் வளர்ந்த தண்ணி பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதுதான் ஃபைனல் டச்சு சர்ப்ரைஸ். வீடியோ இதோட முடியுது. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.